முறையாக சீரமைத்து கொண்டு அவைகளை மாற்றி அமைத்துக் கொண்டால் மனிதன் வாழ்வு தூய்மையாக இருப்பதோடு 6 குணங்கள் தூய்மை செய்தாலே நீண்ட காலமாக வந்த வினைப்பதிவுகளெல்லாம் தானாகவே சமமாகிவிடும். அப்படி சமமாகிற போது இறைநிலை உணர்வும் தவத்தில் உள்ள ஒரு பற்றும் ஏற்படும். அதன் மூலமாக இறைநிலை உணர்ந்து மனிதன் தூய்மை அடைந்து முதல்ல விலங்கின வாழ்க்கை விலங்கின குணத்திலிருந்து விடுபட்டுடுறான். இங்கே இந்த 6 குணங்களை சீரமைத்து கொண்ட உடனேயே பயிற்சியில் செய்யவே மாட்டான். அதனால விலங்கின குணத்திலிருந்து விடுபட்டுடுறான். முதல்ல மனிதனாக மாறுறான். மனிதனாக மாறின உடனே நான் யாரு? இறைநிலையில இருந்து பரிணாமத்துல இவ்வளவு காலம் தாண்டி இப்பொழுது நான் மனிதனாக இருக்கேன். இப்ப நான் சேர வேண்டிய இடம் இறைநிலையோட என்ற எண்ணமும் அதற்குரிய பயிற்சிகளும் அதற்குரிய வாழ்க்கை முறைகளும் அவனுக்கு வந்துடுற போது இவனே இறைவனாக மாறுகிறான். முதல்ல மனிதனாக மாறுறான், விலங்கினத்துல இருந்து மனிதனாக மாறுறான், அடுத்தபடியாக தெய்வமாக மாறுகிறான். அதுதான் மனிதன் வாழ்க்கையில அடைய வேண்டிய பேரு. அந்த பேரு அடைய வேணுமானால் இந்த 6 குணங்கள் சீரமைக்க வேண்டும். 6 குணம் சீரமைக்கலைன்னு சொன்னா அவ்வப்போது எழக்கூடிய துன்பங்கள் ஒண்ணு. இந்த 6 குணங்கள் சீரமைக்கலைன்னு சொன்னா அதனுடைய விளைவு என்னன்னு பாருங்க. நம்முடைய ஜீவகாந்த சக்தி அதிக வேகமாக செலவாயிடும். அப்படி செலவாயிட்ட போது ஜீவகாந்த சக்தி குறைய குறைய உடல்ல பல வியாதிகள் எல்லாம் துளிர்க்கும். இதோட நீண்ட காலமாக வரக்கூடிய கருவமைப்பு பதிவு இருக்குது பாருங்க. அந்த பதிவுல உள்ள துன்பங்கள் எல்லாம் நோய்களாகவும் மனக்களங்கங்களாகவும் மனிதனை துன்புறுத்தி கொண்டே இருக்கும். ஆகையினால இந்த 6 குணங்கள்ல ஒன்று கூட நாம் வளர்க்கக்கூடாது. அப்படி இருக்குமே ஆனால் அதை உட்கார்ந்து ஆராய்ந்து செய்து, இதனால எனக்கு என்ன லாபம்? ஒன்றும் தேவையில்லை. பேராசையா தேவையில்லை. ஆசையை சீரமைக்கணும். அதற்கு முறையாக நாம் பயிற்சி முறையை ஏற்படுத்தியிருக்கோம். சினம் தவிர்ப்பது எப்படி என்ற பயிற்சி முறையை கொடுத்திருக்கிறோம். அதையும் சரிப்படுத்திக் கொள்ளலாம். ஈகை இல்லாத மனித குலத்துல வாழ்க்கை சரியாக இருக்காது. ஆகவே என்னால் இயன்றதை, எனக்கு மிச்சம் உள்ளதை பிறருக்கு உதவி கொண்டே இருப்பேன் என்று முடிவெடுத்துக்கொண்டு எந்தெந்த செயலை எப்படி எப்படி செய்யணும் என்று தீர்மானிக்க வேண்டியது. அதன் பிறகு கற்பு.
முறையற்ற பால் கவர்ச்சியிலிருந்து விடுபடுறதுக்கு கற்புனுடைய மேன்மையும் அது தத்துவ முறையிலையும் சரி விஞ்ஞான முறையிலும் சரி அதனுடைய பயனை தெரிந்து கொண்டு அந்த வழியில கற்பை பாதுகாத்து கொள்ற அவசியம், அந்த பயிற்சியும் வேண்டும். அதன் பிறகு வஞ்சம் மன்னிப்பாக மாறணும். இந்த 6 குணங்களும் 6 நற்குணங்களாக மாற்றிவிட்டால் மனிதனே தேவன்தான். தெய்வம், தேவன் என்று சொன்னா தெய்வன் என்ற வார்த்தை தான் தேவன் அறிவு வந்திருக்குது. அதனால தெய்வனாக மாறி விடுகிறான். அதே போல அது யாருக்கோ அல்ல, ஒவ்வொருவருக்கும் அந்த ஆற்றல் இருக்கிறது. இறைநிலையை தவிர்த்து பிரபஞ்சத்துல இன்னொன்று இல்லை. அதனுடைய பரிணாமத்துல வேறு வேறான இயக்கங்களும் விளைவுகளும் வர்றதை வச்சுட்டு ஒவ்வொன்றும் ஒரு பேர் தனிப்பேர் வச்சிருக்குமே தவிர, ஒரே விதை எப்படி மரமாக வளர்ற போது அது அடித்தண்டு, கிளைகள், இலை, பூ, காய், பழம், கொட்டைன்னு வருதா, அதே போல பிரபஞ்சத்துல என்னை இறைநிலையில இருந்து எல்லாமே பரிணாமம் அடைந்த போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு நாம் அந்த நிலையோடு ஒன்றி எப்பொழுதும் அதே விரிந்த மனப்பான்மையில ஒருவருக்கொருவர் உதவியும் துன்பம் செய்யாதையும் நான் இருப்பேன் என்ற தீர்வு செய்து கொண்டால் 6 குணங்கள் எழவே எழாது என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.